Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக இன்றைய நாளை பற்றி உங்களுக்கு தெரியும். சுதந்திர நாள் இன்றைக்கு ஆகஸ்ட் 15. நாம் சந்தோஷமாக இருப்பதற்கு எத்தனையோ விலைகளை நாம் கொடுத்திருக்கிறோம், எத்தனையோ போராட்டங்களை சந்தித்திருக்கிறோம். பொதுவாக எந்த ஒன்றும் எடுத்தவுடன் நம்முடைய கைக்கு வந்து விடாது. நாம் எதை எதிர்நோக்குகிறோமோ அதை நோக்கி நாம் போக வேண்டும். அதற்காக போராட வேண்டும், சவால்களை சந்தித்தாக வேண்டும், சிரமங்களை அடைந்தாக வேண்டும். அதன் பிறகுதான் எந்த ஒன்றையும் எதிர்பார்த்ததை நம்மால் அடைய முடியும். இதுதான் வாழ்க்கை நியதியாக இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக எளிதாக வருகின்ற எந்த ஒன்றும் நிலைத்து இருப்பதில்லை. அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உழைத்து முயற்சித்து எந்த ஒன்றை நீங்கள் அடைகின்றீர்களோ, நியாயமாக சம்பாதித்து எந்த ஒன்றை நீங்கள் கைப்படுத்துகின்றீர்களோ, அது கடைசி வரை உங்களிடம் நிச்சயமாக உறுதியாக இருக்கும். இன்றைய நாள் என்று பார்க்கின்ற போது குரோதி வருடம் ஆடி மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை 15/8/2024, வளர்ப்பிறை தசமி திதி இன்று காலை 7:04 மணி வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி இன்று ஆரம்பமாகிறது. கேட்டை நட்சத்திரம் இன்று காலை 10:30 மணி வரை, அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். சித்த யோகம் என்று பார்க்கின்ற போது நல்ல நேரம் இன்று முழுவதுமே சித்த யோகம். அதனால் எல்லாமே நல்ல நேரமாகத்தான் இன்று இருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலமாக இன்று பார்க்கப்படுவது தெற்கு திசைக்கு, பரிகாரம் எண்ணெயாக கூறப்பட்டுள்ளது. சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இன்று காலை 10:30 மணி வரை மேஷ ராசினருக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு ரிஷப ராசினருக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. சுதந்திர தினம், அரவிந்தர் பிறந்த நாள். இந்த நாள் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான நாள், ஒரு விடுதலை அடைந்த நாள், நாம் சுதந்திரமாக வாழக்கூடிய நாள் இந்த நாள். அதற்குரிய விதையை நட்ட நாள் இந்த நாள். சூரிய உதயம் என்று பார்க்கின்ற போது காலை 6 மணி, அஸ்தமனம் மாலை 6:26 மணி. இந்த நாள் உங்கள் அனைவருக்குமே இனிய நாளாக இருக்க வேண்டும். உங்களுடைய குல தெய்வமும் இஷ்ட தெய்வமும் உங்களை பாதுகாக்க வேண்டும் என்று நானும் வேண்டிக் கொள்கிறேன். தொடர்வோம்.
மேஷ ராசி நண்பர்களே, இந்த நாள் பார்க்கின்ற போது வியாழக்கிழமை ஆகஸ்ட் 15. இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாகவே இருக்க போகிறது. நேற்று வரை இருந்த சங்கடங்கள் இன்று இல்லாமல் போகும். சந்திராஷ்டமம் இன்று காலை 10:30 முடிவடைகின்ற காரணத்தினால் நெருக்கடிகள் பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. 9ஆம் இடத்தில் சந்திர பகவான் சந்திரிக்கின்ற போது கொஞ்சம் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தெய்வ அருள் உண்டாகும். பெரியவர்களை சந்தித்து ஆசி பெறக்கூடிய, அவருடைய ஆதரவினை பெறக்கூடிய நிலையும் இன்று ஏற்படும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான நிலை இருக்கும். கடந்த கால சங்கடங்கள் விலகுகின்ற அளவிற்கு இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும். எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இன்றைய தினம் உங்களுடைய குடும்பத்தினருடன் இருந்து நேரத்தை செலவிடுவீர்கள். அவர்களுக்காக உங்களுடைய முயற்சி இன்று இருக்கும். அனைவரும் ஒற்றுமையாக இருந்து ஆலயங்களுக்கு சென்று வரக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய நாள் குடும்பத்தினருடன் இருந்து சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள். ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலை 10:30 மணி வரை உங்களுக்குடைய வேலைகள் எல்லாம் விறுவிறுவென நடந்தேறும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் தொடங்குகிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். 10:30 மணிக்கு பிறகு சந்திராஷ்டமம் தொடங்குகின்ற காரணத்தினால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். புதிய முயற்சிகள் எதுவும் இன்றைய தினம் வேண்டாம். வீண் பிரச்சனைகள் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் முடிந்த வரை அமைதி காப்பது நன்மையாக இருக்கும். குடும்பத்தினருக்காக இந்த நாளினை ஒதுக்குவது என்பது உங்களுக்கு மேலும் நன்மையை உண்டாக்கும். வார்த்தைகளில் நிதானம் தேவை. ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பெரிய பிரச்சனைகள் இல்லை என்று சொன்னாலும், மூன்றாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார், அதனால் லாபம் என்று சொன்னாலும், முயற்சிகள் வெற்றியாகும் என்று சொன்னாலும், சந்திராஷ்டமம் இருக்கின்ற போது கவனமாக செயல்பட வேண்டும், கவனமாக பேச வேண்டும். எந்த ஒரு பணியிலுமே கவனமாக இருக்க வேண்டும். கவனத்தை சிதறவிடக்கூடாது. புதிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடாது. வெளியூர் பயணத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். முடிந்தவரை பயணத்தை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். இன்று காலை 10:30 மணிக்கு பிறகு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். இன்று அரசு விடுமுறையாகவும் இருக்கிறது. முடிந்தவரை வீட்டிலிருந்து ஓய்வெடுப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, இன்ற நாள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோக நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலையை உண்டாகிடக்கூடிய, கணவன் மனைவிக்குள் இருந்த பூசல்கள் மறைந்திடக்கூடிய, நட்புகளால் ஆதாயம் அடைந்திடக்கூடிய, வரவுகள் அதிகரித்திடக்கூடிய, முயற்சிகள் பலிதமாகிடக்கூடிய நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. நினைத்த வேலைகளை நினைத்தபடி இன்று உங்களால் செய்து கொள்ள முடியும். அதில் ஆதாயமும் ஏற்படும்.
நன்மையான நாளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு இன்று ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது. இந்த நாள் முழுவதும் சித்த யோகமாக இருக்கிறது. தசமி திதியாக காலை 7 மணி வரையிலும் இருக்கிறது. அது பிறகு ஏகாதசி திதி. பொதுவாக புதிய பொருட்கள் வாங்குவதற்கு முயற்சி செய்பவர்கள் புதிய பொருட்கள் என்று வாங்கலாம். நவீன பொருட்கள் சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோக நாளாகவே இருக்கும். கடக ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாள் இன்றைக்கு உங்களுக்கு. 6ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கப் போகிறார் காலை 10:30 மணி முதல். நேற்று வரை இருந்த சின்ன சின்ன தடைகள் கூட இன்று இல்லாமல் போகும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். எதிர்ப்புகளை கண்டு அஞ்ச வேண்டிய நிலை இப்பொழுது இந்த காலத்தில் உங்களுக்கு இல்லை. என்னதான் பிரச்சனை வந்தாலும் சட்ட ரீதியாக அதை சமாளித்திடக்கூடிய நிலை இந்த காலத்தில் உங்களுக்கு உண்டாகும். ஜென்ம ராசிக்குள் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் செயல்களில் வேகம் இருக்கும். எதையாவது ஒன்றை செய்து முடிக்க வேண்டும், திட்டமிட்டு வேலைகளில் செயல்பட வேண்டும் என்ற சிந்தனையெல்லாம் மேலோங்கும். 3ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். 11ஆம் இடத்தில் செவ்வாயும் குருவும் சஞ்சரிக்கின்றார்கள். அதன் காரணமாக உங்களுடைய உழைப்பு என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கும், வேலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கும், திட்டங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கும். அடுத்து என்ன செய்வது, அடுத்து என்ன செய்வது, எப்படி வீட்டை கரையேற்றுவது, மக்களை எப்படி கரையேற்றுவது என்ற சிந்தனையெல்லாம் மேலோங்கும். என்ன செய்யலாம், எப்படி வருமானம் ஈட்டலாம், எப்படி வசதியாக வாழலாம் என்ற சிந்தனையெல்லாம் மேலோங்கும். உங்களுடைய முயற்சிக்கேற்ற வருமானம் கிடைத்திடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதிர்ப்புகள் இருக்காது, உடல்நிலை சீராகும். வம்பு வழக்குகள் உங்களை கண்டு நகர்ந்து செல்லக்கூடிய அளவிற்கு இந்த நாள் இருக்க போகிறது. சிம்ம ராசி நண்பர்களே, நேற்று வரை சுகஸ்தானத்தில் சஞ்சரித்த சந்திர பகவான் இன்று பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குலதெய்வ அருள் என்பது இன்று உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லா விதமான நன்மைகளையும் காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்பத்தினருடன் இருந்து இந்த நாளினை மிகச் சிறப்பாக நகர்த்துவீர்கள். ஒரு சிலர் குடும்பத்தினர் ஆலயங்களுக்கு சென்று வரக்கூடிய நிலையும் இருக்கிறது. இந்த நாள் பொதுவாகவே உங்களுக்கு ஒரு யோக நாளாக இருக்கும். திட்டமிட்டு செயல்படுகின்ற போது அதில் ஆதாயம் காண முடியும். இயற்கையாகவே நல்ல பலன்கள், நல்ல நேரம், மற்றவருடைய ஆதரவு என்பதெல்லாம் இன்று வந்து சேர்ந்துவிடும். அதனால் நீங்கள் நினைத்த வேலைகள் இன்று நினைத்தபடி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தைரியமாக செயல்படுங்கள். யோகமான நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். எந்த அளவிற்கு நீங்கள் முயற்சியினை மேற்கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்கு இன்று உங்களுக்கு ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது. கன்னி ராசி நண்பர்களே, பொதுவாகவே சமீப காலமாக உங்களுக்கு யோகமான காலகட்டம் சொல்லிட்டே வரலாம்.
பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இவையெல்லாம் பொதுவாகவே யோகமான நேரம் தான். 12ஆம் இடத்தில் சுக்கிர பகவான். அப்போ வருமானத்திற்கு குறைவு இருக்காது, மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது, சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளில் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் இன்று சஞ்சரிக்கிறார். பொதுவாக சந்திர பகவான் சஞ்சாரம் இன்றைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை அதிகரிக்கும், உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கும். பொதுவாக எல்லோருக்குமே விடுமுறை நாட்கள் என்கிற போது எதிர்பார்ப்புகள் நிறையவே இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் இன்று பூர்த்தியாகும். எதிர்பார்த்த வருமானமும் வந்து சேரும். வாழ்க்கை துணையுடன் ஒரு இணக்கமான நிலை ஏற்படும். ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் ஆதாயத்தில் முடியும். இந்த நாள் என்பது உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. திட்டமிட்டு செயல்படுங்கள், லாபம் காண முடியும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். எல்லா வகையிலும் ஆதாயத்தை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். துலாம் ராசி நண்பர்களே, நேற்று வரை 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சந்திர பகவான் இன்று காலை 10:30 மணி முதல் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு சகாயஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். இந்த 3ஆம் இட சஞ்சாரம் என்பது உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்கிடக்கூடிய சஞ்சாரம். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் இன்று வெற்றியாக போகிறது. இந்த இடத்தில் ஒரே ஒரு தகவல் மட்டும்தான், முயற்சி என்பது ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். எந்த அளவிற்கு உழைக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு வருவாய் வரும் என்பது போல, எந்த அளவிற்கு நீங்கள் முயற்சிகளை எடுக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு இன்று உங்களுக்கு ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது. குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். கொடுத்து வைத்த பணம் திரும்பி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உண்டாகிடக்கூடிய நிலையும் இன்று உங்களுக்கு இருக்கிறது. வழக்கம் போல 6ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக செல்வாக்கிற்கு குறைவிருக்காது, சொல்வாக்கிற்கு குறைவிருக்காது. உடல்நிலை நன்றாகவே இருக்கும். எதிர்ப்புகள், போட்டிகள், பிரச்சனைகள் என்பதெல்லாம் இல்லாமல் போகும். இந்த நாள் பொதுவாக உங்களுக்கு ஒரு ஆதாயமான யோகமான நாளாக இருக்கும். இன்று காலை 10:30 மணி முதல் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் இன்று வெற்றியாகும். விருட்சிக ராசி நண்பர்களே, நேற்று வரை ஒரு மனக்குழப்பம், இதை செய்வதா அதை செய்வதா, எதை செய்வது முதலில் என்ற ஒரு தடுமாற்றம், எங்கே போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை என்பதெல்லாம் சந்தித்து வந்த நிலையில் இன்று பார்த்தீங்கன்னா காலை 10:30 மணி முதல் உங்கள் ராசியை விட்டு அடுத்த ராசியான தனுசு ராசிக்கு பயிற்சியாகிற சந்திர பகவான். பொதுவாக சந்திர பகவான் 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது குடும்ப நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த வரவு இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும்.
வழக்கமாக உங்களுக்கு குரு பகவானின் பார்வை இருக்கிறது, ராசிநாதனின் பார்வை இருக்கிறது. அதனால் நினைத்ததெல்லாம் நடத்தி கொண்டு வரீங்க. 11ஆம் இடத்தில் கேது பகவானும் இருக்கிறார். அதனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் லாபமாகி கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு யோகமான காலகட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் 2ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் சென்றிருப்பது ஒரு யோகத்தையே உண்டாக்கும். குடும்பத்திலும் ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் என்று இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, உங்கள் ஜென்ம ராசிக்குள் இன்று காலை 10:30 மணிக்கு சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். நேற்று வரை விரய செலவுகள், அலைச்சல்கள், போராட்டம் என்றிருந்த நிலை இன்று மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்று ஓய்வு நாளாகவும் இருக்கிறது, விடுமுறை நாளாகவும் இருக்கிறது. பெரும்பாலும் குடும்பத்தினருடன் வீட்டிலிருந்து நிம்மதியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது மனம் அலைபாயும் என்று சொல்லலாம். மனக்காரகன் சந்திர பகவான். பொதுவாக இன்று நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு வேலை மட்டும்தான். எந்த வேலையாக இருந்தாலும் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இதைத்தான் இன்று செய்ய வேண்டும், இங்கேதான் போக வேண்டும், இவரிடம்தான் பேச வேண்டும் என்பதெல்லாம் திட்டமிட்டு எழுதி வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். எந்த ஒரு குழப்பத்திற்கும் இடையில் இடம் கொடுக்க வேண்டாம். இந்த நாள் குழப்பத்தை உண்டாக்கிடக்கூடிய நாளாக இருக்கும். திடீரென்று ஒரு வேலை வரும். அப்போ அந்த வேலையை பழைய வேலையை விட்டுட்டு புது வேலைக்குள்ள கால வைப்பீங்க. அதுதான் சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால எந்த வேலையாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுவது என்பது இன்று உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். தெளிவாக செயல்படுங்கள். நிச்சயமாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும். மகர ராசி நண்பர்களே, நேற்று வரை ஒரு லாபமான நிலை போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கு விடுமுறை நாள், அரசு விடுமுறை நாள். பெரும்பாலான நிறுவனங்களுக்கு இன்று விடுமுறை இருக்கும். அதனால குடும்பத்தினருடன் இருந்து பொழுதை கழிக்க முடியும். இல்லை வேறு வேலைகளுக்காக திட்டமிட்டு இருக்கலாம் நீங்க. ஆனா ஒரே ஒரு தகவல், இன்று காலை 10:30 மணிக்கு பிறகு சந்திரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக எதிர்பாராத செலவுகள், நீங்களே எதிர்பார்க்கிற செலவுகள், திடீர்னு எனக்கு 5000 கொடுங்க, 10,000 கொடுங்க என்று ஒருவர் உங்களை கேட்கக்கூடிய நிலை கூட ஏற்படலாம். குடும்பத்தினருக்காக செலவிருக்கலாம், நண்பர்களுக்காக செலவிருக்கலாம், உறவினர்களுக்காக செலவிருக்கலாம். இப்படி ஏதாகிலும் ஒரு வகையில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பொதுவாக அந்த செலவு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிற்காலத்தில் உங்களுடைய நிலையை உயர்த்திடக்கூடியதாக, ஒரு நேரத்தில் உதவிடக்கூடியதாக கூட இருக்கும் இன்று செய்கின்ற செலவு. இந்த நாள் பொதுவாக ஒரு யோகமான நாள் இருந்தாலும் செலவிற்குரிய நாள் என்பது மட்டும்தான் கவனத்தில் கொள்ள வேண்டியது. 12ஆம் இடத்தில் சந்திரபகவான் சஞ்சரிக்கிறார். விரைய செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இருங்கள்.
கும்பராசி நண்பர்களே, இன்று காலை 10:30 மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். இன்று 6ஆம் இடத்தில் சூரிய பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகிடக்கூடிய நிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கிறது. இந்த நேரத்தில் லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பது என்பது மேலும் யோகத்தை உங்களுக்கு உண்டாக்கும். கொடுத்து வைத்த பணம் திரும்பி வரக்கூடிய நிலை ஏற்படும். முதலீடுகளிலிருந்து லாபம் காணக்கூடிய நிலை ஏற்படும். குடும்பத்தினருக்காக நேரத்தை ஒதுக்கி அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய நிலை இன்று உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்திற்காக நவீன பொருட்களை வாங்கிடக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். இன்று பொதுவாக ஒரு சந்தோஷமான யோகமான நன்மையான நாளாகவே கும்பராசினருக்கு இருக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகிடக்கூடிய நிலை இன்று உங்களுக்கு இருக்கும். இந்த அதிர்ஷ்ட நாளில் உங்களுடைய பயணம் லாபத்தை நோக்கி இருக்கட்டும். ஏதாகிலும் திட்டத்தை தீட்டி செயல்படுங்கள், அதில் உங்களால் லாபம் காண முடியும். இன்று உங்களுக்கு யோகமான நாள் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். மீனராசி நண்பர்களே, ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான் இன்று காலை 10:30 மணி முதல். அதனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நிலை இன்று இருக்கிறது. இன்று அரசு விடுமுறை நாளாக இருந்தாலும் ஒரு சிலர் அரசு பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். தொழில் சார்ந்த பணிகள் என்பது இன்று உங்களுக்கு இருக்கும். செய்து வருகின்ற தொழிலை எப்படி விரிவு செய்வது, எப்படி லாபம் காண்பது என்ற எண்ணம் உங்களுக்குள் மேலோங்கும். எல்லா வகையிலும் நன்மையான நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். 3ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் நான் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகிடக்கூடிய நிலையெல்லாம் இன்று இருக்கிறது. உங்களுடைய முயற்சி எதை நோக்கி இருக்கிறதோ அந்த இடத்தில் லாபம் காணக்கூடிய நிலையும் இன்று உங்களுக்கு ஏற்படும். தைரியம் தன்னம்பிக்கையோடு செயல்படுகின்ற நிலையை இன்று நீங்கள் அடைய முடியும். இயற்கையாகவே 10ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது தொழில் விருத்தியாகும் என்பது பொதுவான விதி. இன்று வருமானத்திலிருந்து ஆதாயம் காணக்கூடிய, முதலீட்டிலிருந்து ஆதாயம் காணக்கூடிய, கொடுத்து வைத்த பணம் திரும்பி வரக்கூடிய, குடும்பத்தினருடன் இணக்கமாக இருந்து சந்தோஷமாக இருந்திடக்கூடிய நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.